அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். நம்முடைய யூடியூப் சேனல் வழியாக ஒவ்வொரு ஏஎல்பி இலக்கணம் செல்லும்போது ஜாதகர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அவர்களுக்கு எதிரியாக யார் அமைவார்கள், இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற ஏஎல்பி லக்னம் மகர லக்னம். இந்த மகர லக்னம் அப்படிங்கிறது பொதுவாக இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே எப்படி இருக்கும்னா தாமதப்படுங்க. அதாவது இன்னைக்கு பண்ற விஷயத்த நாளைக்கு பண்ணலாம், தாமதப்படுத்தக்கூடிய ஒரு குணாதிசயம், கொஞ்சம் லேசினஸ் இருக்கும். எதையுமே வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையோடையே பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம் அப்படிங்கிறது இந்த ஏஎல்பி லக்னம் மகர லக்னம் செல்லும் போது இருக்கும். அப்போ எதையுமே உடனே இவங்க செய்ய மாட்டாங்க. அப்போ இவர்கள் ஒரு விஷயத்தை வந்து ஒரே நாளில் செய்ய வேண்டிய விஷயத்த ஒரு பத்து நாட்கள் தள்ளிப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஏஎல்பி லக்னம் மகர லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு ஏற்படுங்க. எதன் மூலமாக பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடனோ பிரச்சனைகளோ எதிரியோ யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவருடைய தந்தை தான். அப்ப இவருடைய தந்தையின் மூலமாகவே இவர்களுக்கு எதிர்ப்புகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், கடன் இருக்கும், வம்பு வழக்குகள் இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இப்ப இவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு விதமான ஒரு லேசினஸோட ஒரு மந்த தன்மையோட இருக்கிறதுனால அவருடைய தந்தை எப்பவுமே வந்து ஒரு கால்குலேட்டர் மைண்டோட இருப்பார். அப்போ ஒரு வக்கீலுக்கும் ஒரு ஜட்ஜுக்கும் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு தொடர்பு இருக்குங்க. சரிங்களா? அப்போ சின்ன சின்ன தவறுகள், இன்டலெக்டுக்கும் ஒரு ஒரு ஸ்லோ லேர்னருக்கும் ஒரு இன்டலெக்டுக்குமான ஒரு போட்டி அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் அவரோட தந்தைக்கும் ஜாதகருக்குமா இருக்குங்க. யாரெல்லாம் குரு ஆசிரியர்கள் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கும் இவங்களுக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தான் இருக்குங்க. அதே மாதிரி இவருடைய தீராத பிரச்சனை அப்படிங்கிறது அரசு சார்ந்த விஷயங்கள்ல எங்களுக்கு தீராத பிரச்சனையோ, மாதிரி இவங்க டாக்ஸ் எல்லாம் ப்ராப்பரா கட்டாம இருந்தாங்கன்னா அதுல போய் மாட்டிக்கிடுவாங்க. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு தீராத பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வருங்க. அதிகாரம் ஆளுமை எங்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் கண்டிப்பா ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு போட்டி அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்கும். அப்ப இவங்க எப்பெல்லாம் தன்னுடைய அகங்காரத்தை குறைச்சிக்கிறாங்களோ அப்பெல்லாம் இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சியை அவங்க சந்திப்பாங்க. ஸோ இதுல இருந்து வெளியில வருவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பெருமாள் கோவில் குருவாயூர் வழிபாடு பண்ணுவது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வீட்டில் வந்து ஒரு விண்ட் சிம் வந்து வாங்கி வைக்கிறது, அந்த காற்று அடிக்கும் போது அதனுடைய ஓசைகள், நிறைய சாண்டிங் மந்திரங்கள் வந்து இவங்க லிசன் பண்ண பண்ண இவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதே மாதிரி உடல் உழைப்புங்கிறது இங்கே அதிகம் தேவைப்படும். ஸோ அப்போ உடல் உழைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான உழைப்பு அப்படிங்கிறது இந்த ஜாதகர்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பெருமாள் கோவிலுக்கு சென்று இவங்க வந்து ஒரு துளசி மாலை வாங்கி போடுறது அல்லது துளசி தைலத்தை இவர்கள் அறிந்து வருவது இவர்களுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழமையான சிவன் கோவிலுக்கு வந்து சென்று வருவது இவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அகங்காரத்தை இவங்க குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண் அப்படின்ற ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆண்களுக்கு வந்து இவங்க உணவு தானம் வழங்குவது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி சிவன் கோவிலுக்கு சென்று அங்கே வந்து கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகளை தானம் கொடுக்கும்போது இவர்களுக்கு ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இவங்களுடைய அப்பாவினுடைய பெயரை வந்து இவங்களை அதிகமாக பயன்படுத்தாமல் இன்சில் போடுறதா இருந்தால் பின்னாடி இன்சிலை போட்டுக்கிறது இவங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுங்க. இதுபோல மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ஏஎல்பி இலக்கணை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் உதவியாசிரியர் RAJ ARULANANTAM. நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.